அத்தியாயம் 15. முதல் பிரசாதம். சன்னி வெரிடியாவுக்கு மேலே காற்றில் சுற்றிக் கொண்டிருந்தார், ஒரு அமைதியான, அனைத்தையும் அறிந்தவர். அவரது உலகின் வளர்ந்து வரும் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களை ஆய்வு செய்தபோது அவருக்குள் ஒரு ஆழமான வெற்றி உணர்வு பெருகியது. இது அவரது நிலையான விழிப்புணர்வு மற்றும் நுட்பமான தெய்வீக நுணுக்கங்களுக்கு ஒரு சான்றாகும். மெதுவாக அவர் தனது வம்சாவளியை தொடங்கினார். ஒரு அமைதியான, கம்பீரமான உருவம் ஒரு பெரிய கல் குகையின் வாயில் இறங்கியது. அங்கு அவரது பிறந்த மனித மக்கள் தஞ்சம் அடைந்தனர். உள்ளே நுழைந்தான். சுறுசுறுப்பான மற்றும் கடுமையான ஆதிகால மனிதர்கள் தங்கள் காட்டு வாழ்க்கைக்கு பழக்கமாகி உள்ளுணர்வாக குகையின் நுழைவாயிலில் உள்ள ஆடம்பரமான உருவத்தை நோக்கி பார்வையை திருப்பினார்கள். அவர்களின் கண்கள் உள்ளார்ந்த விரோதத்தால் விரிந்தன. ஆனால் அவர்களின் பார்வைகள் ஏறுவரிசையின் பார்வையின் கண்களுக்குள் சுழலும் பிரபஞ்ச ஆழத்தின் மீது விழுந்ததால் அவர்கள் ஒரு கணம் திகைத்து போனார்கள். அவர்களின் மனம் சாத்தியமற்ற பார்வையால் மூழ்கியது. சில நிமிடங்களில் அவர்களின் உடல்கள் தங்கள் விருப்பத்திற்கு மாறாக நகர்ந்து ஆழமான வில்லில் சரிந்தன. கடவுள்கள் என்ற கருத்தை அவர்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அவர்களின் ஞானம் உருவாகும் போது அவர்கள் தவிர்க்க முடியாமல் தங்கள் கடவுளான காஸ்மோஸை அறிந்து வணங்குவார்கள் என்பதில் சன்னி உறுதியாக இருந்தார். சன்னி சைகை செய்து அவர்கள் பின்பற்றும்படி ஒரு மௌனமான கட்டளை மற்றும் வலுவான கிளைகள் மற்றும் பின்தங்கிய கொடிகள் நிறைந்த அருகிலுள்ள மரத்தை நோக்கி அவர்களை குகைக்கு வெளியே அழைத்து சென்றார். அவர் முற்றிலும் நேரான கிளையை தேர்ந்தெடுத்தார். இது ஈட்டியின் தண்டுக்கு ஏற்றது. ஒரு திரவ இயக்கத்துடன் அவர் அருகிலுள்ள கல்லை எடுத்தார். பின்னர் கிளை மற்றும் கூர்மையான கல் தலை இரண்டையும் பிணைக்க ஒரு மீள்கொடியை பயன்படுத்தினார். மனிதர்கள் அவரது முகமூடியின் மயக்கும் கண்களை நேரடியாக பார்க்க முடியாவிட்டாலும் ஈட்டி உருவாக்கும் முழு செயல்முறையையும் பதற்றமடையாத தீவிரத்துடன் பார்த்தார்கள். என்ன நடக்கிறது என்று அவர்கள் உறுதியாக தெரியவில்லை. ஆனால் அவரது தெய்வீக பிரசன்னத்துடன் கூடிய ஆழ்ந்த அமைதியை உடைக்க ஒரு குரல் கூட துணியவில்லை. சன்னி ஈட்டியை வடிவமைத்து முடித்தார். அவர் ஏற்கனவே வைத்திருந்ததை வெறுமனே வெளிப்படுத்துவதை விட கையால் செய்தார். ஏனென்றால் அவர் புதுமையின் விதையை விதைக்க விரும்பினார். இந்த அத்தியாவசிய கருவிகளை அவர்களே உருவாக்க அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். அவர் பணியை முடித்தவுடன் அவர் தனது நம்பிக்கை புள்ளிகளை பார்த்தார். முகமூடியை வெளிப்படுத்திய பிறகு அவர்கள் 100க்கும் மேற்பட்டவர்களாக இருந்தனர். ஆனால் இப்போது அவர்கள் 20க்கு அருகில் ஆபத்தான முறையில் குறைந்துவிட்டனர். எனக்கு இன்னும் அதிக நேரம் இல்லை, சன்னி மூச்சுக்கு கீழ் முணுமுணுத்தார். அருகில் ஒரு பெரிய யானை இருப்பதையும் வளர்ந்து வரும் வனப்பகுதியில் பிரமாண்டமாக இருப்பதையும் அவரால் உணர முடிந்தது. தயங்காமல் அதை நோக்கி நடந்தான். ஆதிகால மனிதர்கள் அவரை நெருக்கமாக பின்தொடர்ந்தனர். அவர்களின் கண்கள் அவருடைய தெய்வீக நிழலில் நிலைநிறுத்தப்பட்டன. இந்த உலக பிறவியின் பார்வையை இழக்க விரும்பவில்லை. ஒருமுகப்பட்ட நோக்கத்துடன் சன்னி புதிதாக வடிவமைக்கப்பட்ட ஈட்டியை யானையை நோக்கி வீசினார். அது தெய்வீக துல்லியத்துடனும் சக்தியுடனும் பறந்து யானையின் தலையில் ஆழமாக தாக்கியது. பாரிய மிருகம் ஒரு முறை சத்தமிட்டு பின்னர் நொறுங்கி அந்த இடத்திலேயே உடனடியாக இறந்தது. அனைத்து பூர்வீக மனிதர்களும் காஸ்மோசால் காட்டப்படும் மூல மறுக்க முடியாத சக்தியைக் கண்டு உண்மையிலேயே வியந்தனர்.
சன்னி ஒரு குறிப்பிட்ட மனிதனை நோக்கி தனது பார்வையை திருப்பினார், சுமார் 15 வயதுடைய ஒரு இளைஞன். இறங்குவதற்கு முன் அவர் தனது ஆதிகால மனிதர்கள் அனைவரின் நிலையையும் ஏற்கனவே உன்னிப்பாக கவனித்திருந்தார். பலர் எந்த திறமையும் இல்லாமல் பிறந்தவர்கள். அவற்றை வைத்திருந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் ஜம்ப், ஸ்டெல்த் அல்லது டிராக்கர் போன்ற சாதாரண எஃப் கிரேடு திறன்களை கொண்டிருந்தனர். ஆனால் இந்த குறிப்பிட்ட சிறுவனின் திறமை தனித்து நின்றது. சூப்பர் ஸ்ட்ரெங்த் ஜி கிரேடு, இது அவரது ஆரம்பகால படைப்புகளில் மிகவும் நடைமுறை மற்றும் சக்தி வாய்ந்த திறன்களில் ஒன்றாகும். சன்னி அந்த இளைஞனை நேரடியாக பார்த்து அவர்களின் காதுகளில் மட்டுமல்ல அவர்களின் ஆன்மாக்களிலும் எதிரொலிக்கும் குரலில் கூறினார். இனிமேல் நீங்கள் முள் என்று அழைக்கப்படுவீர்கள், மேலும் மனிதர்களின் முதல் தலைவராக இருப்பீர்கள். இளம் பையன் தோர்ன் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்ற எடையுடன் உடல் ரீதியாக ஊக்கமளிக்கப்பட்டதைப் போல உள் ஒளியுடன் மின்னுவது போல் தோன்றியது. மற்ற எல்லா மனிதர்களும் முள். மீண்டும் மீண்டும். சன்னியின் துல்லியமான வார்த்தைகளை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் அவருடைய தெய்வீக உச்சரிப்புக்கு பின்னால் உள்ள அர்த்தத்தை அவர்கள் எப்படியோ உள்ளுணர்வாக புரிந்து கொண்டனர். இந்த பழமையான மனிதர்கள் சிறுவனின் உள்ளார்ந்த திறமையை இன்னும் அறிந்திருக்கவில்லை. ஆனால் சன்னி தோரின் நம்ப முடியாத பலம் சன்னியின் தெய்வீக தலையீட்டின் நேரடி விளைவாகும். அவர் தேர்ந்தெடுத்த தலைவரின் அதிகாரத்தை உறுதிப்படுத்தியது என்று அவர்கள் நம்புவதற்காக இந்த முழு நாடகத்தையும் அவர் திட்டமிட்டார். சன்னி தனது சிஸ்டம் ஸ்பேஸில் இருந்து தான் முன்பு வெளிப்படுத்திய ஈட்டியை வரவழைத்தார். மரத்தால் செய்யப்பட்ட ஈட்டி, ஆனால் அவரது நம்பிக்கையுடன் ஊடுருவியது. அதை எடுக்க தோர்னிடம் சைகை செய்தார். முள் சிறிது நேரத்தில் திகைத்து போனார். ஆனால் பின்னர் ஆழ்ந்த மகிழ்ச்சி அலை அவரை கழுவியது. அவன் மெதுவாக சன்னியை நோக்கி நடந்தான். அவனது பழமையான மனம் இப்போது முகமூடியின் பிரமிப்பு பிரபஞ்ச கண்களை நேரடியாக பார்க்க துணிகிறது. அவர் கைகளை நீட்டி ஈட்டியின் கைப்பிடியில் வைப்பதற்கு முன் மீண்டும் ஆழமாக வணங்கினார். எளிமையான மர ஈட்டி அவரது கையால் தொட்டு கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டது. மென்மையான தங்க ஒளியுடன் மின்னியது. சன்னி இந்த ஈட்டியை அறிந்திருந்தார். அவருடைய நம்பிக்கையை பயன்படுத்தி வெளிப்படுத்தப்பட்டது. சாதாரணமானது அல்ல. தூய்மையான எஃகிலிருந்து உருவான ஈட்டியால் கூட அதன் தெய்வீகமாக ஊறிய உடலை கீறிவிட முடியாது. ஒவ்வொரு மனிதனும் பொறாமை மற்றும் புதிய பயபக்தியின் கலவையுடன் தோர்னை பார்த்தபோது சன்னி தோன்றியவுடன் மறைந்து தனது கடவுள் வெளியின் அமைதியான விரிவாக்கத்திற்கு திரும்பினார். எனவே நம்பிக்கை நுகர்வு. சன்னி நடைமுறையில் அவரது இதயத்தின் அடிப்பகுதியில் இருந்து கத்தினார். அவர் உடனடியாக தனது நம்பிக்கை புள்ளிகளை சரிபார்த்தார். 5 புள்ளிகள் மட்டுமே எஞ்சியிருந்தன. விரைவான தேய்மானம் திகைப்பூட்டுவதாக இருந்தது. அமைப்பு நம்பிக்கை ஏன் இவ்வளவு விரைவாக நுகரப்பட்டது என்பதை விளக்க முடியுமா? சன்னி தனது அனைத்தையும் அறிந்த அமைப்பை கேள்வி எழுப்பினார், பதில்களை கோரினார். சிஸ்டத்தின் பதில் விரைவானது. அதன் மெல்லிசை தொனி அப்பட்டமான, கிட்டத்தட்ட குளிர்ச்சியான தெளிவை கொண்டுள்ளது.
மூன்று காரணங்களால் நுகர்வு அதிகமாக இருந்தது. 1. உங்கள் உலகில் உள்ள வாழ்க்கை வடிவங்களின் ஞானமும் வலிமையும் அதிகரிக்கும் போது மரண விமானத்தில் இறங்குவதற்கு தேவையான நம்பிக்கை புள்ளிகளும் அதிகரிக்கும். 2. எந்தவொரு அறிவையும் கலைப்பொருளையும் பகிர்ந்து கொள்வது கலைப்பொருளின் அறிவு மற்றும் சக்தியின் பயனுக்கு விகிதாச்சாரமாக நம்பிக்கையை உட்கொள்ளும். 3. உலக வெரிடியாவின் கடவுளாக இங்குள்ள ஒவ்வொரு வாழ்க்கை வடிவமும் உங்களின் ஒரு பகுதியாகும். உங்கள் பாகங்களில் ஒன்றை நீங்கள் கொன்றுவிட்டால் அது பின்வாங்கும் மற்றும் அந்த வாழ்க்கையின் வலிமை மற்றும் ஞானத்திற்கு விகிதாச்சாரமாக நம்பிக்கை புள்ளிகளை இழக்க நேரிடும். குறிப்பு: வாழ்க்கை வடிவம் கடவுளின் கண்ணியத்திற்கு தீங்கு விளைவிக்காமல் இருந்தால் அல்லது தெய்வீக சித்தத்திற்கு எதிராக செயல்பட்டால் மட்டுமே மூன்றாவது புள்ளி பொருந்தும். இந்த சிஸ்டம் அறிவிப்பு சன்னியின் உருவக முடியை நிலைநிறுத்தியது. இந்த பதில்களின் தாக்கங்கள் எளிமையானவை, ஆனால் திகிலூட்டும் வகையில் இருந்தன. வெரிடியா உருவானதால் நம்பிக்கை புள்ளிகளின் நுகர்வு அதிகரிக்கப் போகிறது, குறையவில்லை. அப்போதே நம்பிக்கையின் மகத்தான வருகை அவரை கழுவியது, ஒரு சூடான, உற்சாகமான ஆற்றல் எழுச்சி. சுமார் 30 புள்ளிகள் அல்லது அதற்கு மேல், சன்னி முணுமுணுத்து வெரிடியா மற்றும் வளர்ந்து வரும் மனித குடியிருப்புகளை நோக்கினார். கீழே புதிதாக கட்டப்பட்ட பலிபீடத்தின் முன் முள் பெருமையுடன் நின்றது. எலிகள் முதல் சமீபத்தில் வெட்டப்பட்ட யானை வரை பல்வேறு விலங்குகளின் எலும்புகளிலிருந்து கொச்சையாக வடிவமைக்கப்பட்டது. மனிதர்கள் அனைவரும் தங்கள் தலைகளை குனிந்து பழங்களையும் புதிய விலங்கு இறைச்சியையும் காணிக்கையாக அளித்தனர். எனவே ஒரு புத்திசாலித்தனமான இனத்தின் பிரார்த்தனைகள் இப்படித்தான் இருக்கும் என்று சன்னி கூறினார். ஒரு மெதுவான, ஆழமான புரிதல் அவர் மீது உதயமானது. அவர் விரைவாக கணக்கிட்டார். இந்த மனிதர்கள் அனைவரும் தார்ன் மற்றும் காஸ்மோஸ் மீதான மரியாதையால் தூண்டப்பட்டு தினசரி உணவை வழங்கினால் அவர் தினமும் வியக்கத்தக்க 30,000 நம்பிக்கை புள்ளிகளை 10,000 பெறுவார். ஒவ்வொரு நாளும் இதுபோன்ற சலுகைகளை அவர்களால் பராமரிக்க முடியாது என்று அவர் அறிந்திருந்தும் சன்னி இந்த வாய்ப்பால் பெரிதும் மகிழ்ந்தார். சன்னி கடைசியாக வெரிடியாவில் இறங்கியதிலிருந்து அது ஒரு முழு கிரக மாதமாக இருந்தது. அந்த நேரத்தில் மனிதர்கள் தங்கள் தெய்வீகத்தால் நியமிக்கப்பட்ட தலைவனாக தோர்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டனர். மற்றும் தோர்ன் தனது சூப்பர் வலிமை மற்றும் மின்னும் தெய்வீக ஈட்டியால் ஆயுதம் ஏந்தியவர், ஏற்கனவே மனிதகுலத்தை மகத்துவத்தை நோக்கி அழைத்து சென்றார். அவர்கள் இப்போது யானைகள் போன்ற ராட்சதர்களையோ அல்லது சிங்கம் மற்றும் புலிகள் போன்ற கடுமையான வேட்டையாடுபவர்களையோ புதிய தைரியத்துடன் எதிர்கொண்டனர். ஈட்டிகளின் வருகையுடன் கடுமையான வனாந்தரத்தில் அவர்கள் இறப்பதற்கான வாய்ப்புகள் வெகுவாக குறைந்துவிட்டன. மனிதர்கள் தெளிவாக செழித்து வந்தனர். 16 அத்தியாயம் 16 தீமன ப்ளூம். காட் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் என்ற அவரது தனித்துவமான தலைப்பை பயன்படுத்துவதில் உள்ள அடிப்படை சிக்கல் இப்போது மகிமையுடன் தீர்க்கப்பட்டதால் சன்னி முழு மனதுடன் பரிசோதனையில் மூழ்கினார். அவரது முதல் மற்றும் மிக முக்கியமான முன்னுரிமை அவரது ஆதிகால மனிதர்கள் மனாவிற்கு பதிலாக அவரது நம்பிக்கை புள்ளிகளை நேரடியாக பயன்படுத்த முடியுமா என்பதை தீர்மானிப்பதாகும். அவரது தெய்வீக சோதனைகள் முன்னேறும் போது வெரிடியாவில் ஆதிகால மனிதர்கள் ஏற்கனவே தங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொண்டிருந்தனர்.
10x பரிணாம விகிதத்தின் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், அது உடலின் வளர்ச்சியை முதன்மையாக அதன் சரியான உடல் நிலைக்கு சுமார் 30 வயதிற்குள் முடுக்கி விடுவதாக தோன்றியது. அவர்கள் இந்த முதன்மையை அடைந்தவுடன் அவர்களின் உடல்கள் வெறுமனே சிதைந்து துரிதப்படுத்தப்பட்ட விகிதத்தில் இறக்காது, மாறாக அவை உச்ச நிலையில் இருக்கும். மனித தலைவரான தோர்ன் தற்போது தனது பிரதம நிலையில் இருந்தார். மேலும் அவரது சூப்பர் ஸ்ட்ரெங்த் சி கிரேடு திறமை இந்த வளர்ந்து வரும் நாட்களில் உண்மையிலேயே பிரகாசித்தது. அவர் சென்ற இடமெல்லாம் மனித பழங்குடியினரின் பெருகிவரும் செழுமையை காட்டி காடுகளின் வழியே அழித்த விலங்குகளின் உரத்த அழுகுரல்கள். தோர்ன் ஒரு கவர்ச்சியான மற்றும் வெற்றிகரமான தலைவராக ஏற்கனவே பல மனைவிகளை எடுத்துக்கொண்டார். மேலும் அவரது குழந்தைகள் குறிப்பிடத்தக்க 20 பேர் இருந்தனர். சன்னி அவர்களின் கடவுளாக முள்ளின் சந்ததிகளை மிகுந்த முக்கியத்துவத்துடன் கவனித்தார். பிறநாட்டு திறமை மரபுரிமையாக கிடைக்குமா என்பதை கண்டறிய ஆர்வமாக இருந்தது. 20 குழந்தைகளில் 16 பேர் F, E அல்லது சில சமயங்களில் D grade திறமைகளை கொண்டிருந்தனர். மீதமுள்ள 4 பேர் முற்றிலும் திறமையற்றவர்கள். இது சன்னியின் ஆரம்ப அனுமானத்தை தடுக்கவில்லை, மாறாக அது அவரது இதயத்தில் நெருப்பை எரியச் செய்தது, மேலும் பிரகாசமாக எரிகிறது. அவரது புதிய வீரியத்திற்கு காரணம், தோரின் 16 திறமையான குழந்தைகளில் 5 பேர் குறைந்த வகுப்பில் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையான சூப்பர் ஸ்ட்ரெங்த்தை பெற்றிருந்தனர். காலப்போக்கில் மனித மக்கள் தொகை வேகமாக வீங்கி முதல் சில நூறுகளிலிருந்து பல ஆயிரங்களாக அதிகரித்தது. இந்த பெருகிவரும் மக்கள் தொகையானது சன்னிக்கு மகத்தான நம்பிக்கையை உருவாக்கியது, தொடர்ந்து அவரது இருப்புக்களை நிரப்புகிறது. மீண்டும் தோல்வி. ஒரு தெய்வீக குரல், விரக்தி அவரது தொனியில் தெளிவாக தெரிந்தது. மற்றொரு தோல்வியுற்ற சோதனையிலிருந்து அவர் தனது கடவுள் இடத்தில் இன்னும் புதியதாக இருக்கும் இரத்தத்தையும் சதையையும் பார்த்தார். அவரது கைகளின் எளிய அலையால் இருவரும் பரந்த பிரபஞ்சத்தில் மறைந்தனர். நம்பிக்கையின் சக்தியுடன் மனிதர்களை ஒருங்கிணைக்க முடியாதா? தெய்வீக குரல் கிசுகிசுத்தது, ஏமாற்றம் ஊடுருவியது. அவர் எண்ணற்ற வெளிப்படை மனிதர்கள் மீது அயராது பரிசோதனை செய்தார். மனித உடலுடன் தனது நம்பிக்கையை இணைக்க அவர் அனுமதித்த போதெல்லாம் அது சீராகச் சென்றது. ஆனால் அவர் அந்த நம்பிக்கையை அவற்றின் வெளிப்படுத்தப்பட்ட வடிவத்தில் பெருமளவில் உலாவ அனுமதித்தால் விளைவு ஒரே மாதிரியாக இருக்கும், உடலின் ஒரு பயங்கரமான வெடிக்கும் சிதைவு. சன்னி சிஸ்டத்தை ஆலோசித்திருந்தார், ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அது இந்த முறை எந்த பதிலும் அளிக்காமல் அமைதியாக இருந்தது. அவர் தனது வான சிம்மாசனத்தில் மீண்டும் அமர்ந்தார். வெரிடியாவின் மனிதர்களை உண்மையிலேயே மேம்படுத்துவதற்கான தனது சிக்கலான திட்டங்களை சிந்தித்தார். மனம் கொண்ட இந்த உலகங்கள் அனைத்திற்கும் இவ்வளவு வலிமையான உயிரினங்கள் உள்ளன. என் உலகம் மானா இருந்திருந்தால். சன்னி நிதானமாக கண்களை விரித்து சிந்தனையில் மூழ்கினார்.
திடீரென்று அவரது கண்கள் அகலமாக திறந்தன. ஒரு புதிய உணர்த்தல் விடிந்தது. நான் எவ்வளவு முட்டாள்! இந்த யோசனையை விரைவில் கருத்தரிக்கவில்லை என்று சன்னி தன்னை குற்றம் சாட்டினார். ஹா ஹா, மானாவை உலகில் வெளிப்படுத்துங்கள். சன்னி சத்தமாக சிரித்தார். அவரது தெய்வீக களம் முழுவதும் ஒரு பூரிப்பு ஒலி. அவர் முதலில் தண்ணீரைச் சோதிக்க முயன்றார். அவரது நம்பிக்கை புள்ளிகள் இப்போது 360க்கு மேல் இருந்தன. வெரிடியாவில் நேரடியாக மூல மனதை வெளிப்படுத்த அவர் ஒன்று நம்பிக்கை புள்ளியை பயன்படுத்தினார். ஆனால் அது உருவானவுடன் அது ஒரு தடயமும் இல்லாமல் சிதறி பிரபஞ்சத்தில் மறைந்தது. என்ன, இது போதாதா? பின்னர் சன்னி 5 நம்பிக்கை புள்ளிகளை பயன்படுத்தினார். ஆனால் விளைவு இன்னும் அப்படியே இருந்தது. மனம் மிக விரைவாக சிதறியது. சன்னி ஒரு கணம் அமைதி இழந்தார். பின்னர் அமைதியாக ஒரு சிறந்த திட்டத்தை பற்றி சிந்திக்கத் தொடங்கினார். மனா காற்றைப் போலவே வெளியிடப்பட்டால் மறைந்துவிடும். சன்னி சுருக்கமாக பார்த்த மானா கற்களின் தன்மையை பற்றி யோசித்தார். அது திடமாக இருந்தால் என்ன? அவர் ஒன்று நம்பிக்கை புள்ளியை பயன்படுத்தி மீண்டும் தொடங்கினார். இந்த முறை பச்சை மானாவுக்கு பதிலாக சன்னி 10,000 மானா கற்களை வெளிப்படுத்தினார். அவரது அபரிமிதமான திருப்திக்கு அவை மறைந்துவிடவில்லை. மாறாக அவர்கள் வெரிடியாவின் வானத்தில் மெதுவாகச் செல்லத் தொடங்கினர். இது அமுக்கப்பட்ட மந்திரத்தின் பளபளப்பான விண்மீன் மண்டலம் மெதுவாக நிலத்தில் குடியேறியது. ஹா! இறுதியாக சன்னி தனது சோதனைகள் இறுதியாக முடிவுக்கு வரும்போது பெருமூச்சு விட்டார். சன்னி வெரிடியாவைச் சுற்றிலும் பல குகைகளை உருவாக்கி ஒவ்வொன்றிலும் 20,000 அல்லது 30,000 அல்லது 40,000 மானா கற்களால் நிரப்பினார். ஒவ்வொரு முறையும் அவர் கணிசமான அளவு நம்பிக்கையை குவிக்கும் போது அவர் நேரடியாக அதிக மனக்கற்களை வெளிப்படுத்துவார். தொடர்ந்து தனது உலகத்தை மந்திரத்தால் விதைப்பார் என்று அவர் தீர்மானித்தார். ஒரு முழு தெய்வீக மணிநேரத்திற்கு பிறகு வெரிடியாவில் சுமார் 416 நாட்கள், இப்போது 500க்கும் மேற்பட்ட குகைகள் பரந்த கண்டத்தில் சிதறிக் கிடக்கின்றன. ஒவ்வொன்றும் இந்த மின்னும் மானா கற்களால் நிரம்பி வழிகின்றன. இந்த மானா கற்கள் தொடர்ந்து மானாவை காற்றில் விடுகின்றன, மெதுவாக ஆனால் சீராக வெரிடியாவின் வளிமண்டலத்தை நிறைவு செய்கின்றன. இந்த மன வெறுமனே மறைந்துவிடவில்லை, இது சுவாசம் மற்றும் நேரடியாக மனிதர்கள் மற்றும் பிற விலங்குகளின் உடல்கள் மூலம் உறிஞ்சப்படுகிறது. மானா நிறைந்த மண்ணில் ஆழமாக வேரூன்றிய தாவரங்கள் அவற்றின் வேர்கள் மூலம் ஆற்றலை நேரடியாக உறிஞ்சி மிகவும் குறிப்பிடத்தக்க பலனை பெறுகின்றன. வெரிடியாவின் தாவரங்கள் வெறித்தனமாக உருவாகத் தொடங்கின. தனித்துவமான செயல்பாடுகளை கொண்ட பல புதிய மூலிகைகள் வளரத் தொடங்கின. சில ஆற்றல் மிக்க நச்சு பண்புகளை வளர்த்து கொண்டன, மற்றவை பலன்களை வியத்தகு முறையில் அதிகரிக்கக்கூடிய அல்லது குணப்படுத்துவதை துரிதப்படுத்தும் நன்மை பயக்கும் பண்புகளை கொண்டுள்ளன. மெதுவாக வெரிடியாவில் உள்ள ஒவ்வொரு விலங்கு மற்றும் மனிதனின் உள்ளார்ந்த வலிமை உயரத் தொடங்கியது. வலிமையின் அதிகரிப்பு சீரானதாக இல்லை, அது ஒரு தனிநபரின் திறமையுடன் நேரடியாக தொடர்புடையது.
திறமை அதிகமாக இருந்தால் உடல் வலிமையும் உயிர்ச்சக்தியும் அதிகரிக்கும். இந்த மானா கற்கள் இப்போதைக்கு போதுமானது, ஆனால் மக்கள் தொகை அதிகரிக்கும் போது எனக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படும். சன்னி முகம் சுளித்தார். அவரது எதிர்கால நம்பிக்கை புள்ளிகளில் கணிசமான பகுதி இப்போது இந்த முக்கியமான மன ஆதாரங்களை வெளிப்படுத்த அர்ப்பணிக்கப்படும் என்பதை உணர்ந்தார். இது தொடர முடியாது. துரதிர்ஷ்டங்களை தீர்ப்பதற்கும் எனக்கு நம்பிக்கை தேவை. இந்த உத்தியின் நீண்டகால தாக்கங்களை சன்னி யோசித்தார். ஹா, ஒரு வகை உலகத்தை மாறுவது எளிது என்று நான் நினைப்பது எவ்வளவு முட்டாள்தனம். சன்னி சத்தமாக நினைவு சின்னமான பணியை ஒப்புக்கொண்டார். மனா உள்ள உலகங்களில் மன உண்மையில் எப்படி உருவாகிறது? சன்னி தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டாள். ப்ளூ பிளானட்டில் அவர் மீண்டும் தின்றுவிட்ட பல்வேறு கற்பனை நாவல்களிலிருந்து அவருக்கு பதில் தெரியும், மன நரம்புகள் அல்லது ஆவி நரம்புகள். ஆனால் அவர் ஒருவரை பார்த்ததில்லை, மேலும் கருத்தை அறிந்து கொள்வது அதை முழுமையாக வெளிப்படுத்த போதுமானதாக இல்லை. யாரையாவது ஆலோசிக்க வேண்டுமா? தனிமைப்படுத்தப்பட்ட கடவுளுக்கான புதிய யோசனை என்று சன்னி யோசித்தார்.